இந்த மாதிரி குளிக்கல நீ காத்தாலேருந்து?
இப்போதான வேலை ஆச்சு.
டைம் என்ன ஆகுது?
Five o'clock five o'clock.
ஆ, நான் மணி அஞ்சு மணி ஆச்சு. காத்தாலேருந்து இன்னும் குளிக்காமல் உட்காந்துன்னுக்குறீங்களா? காலைலேருந்து என்னத்த என்னத்த வேலை பண்ண காத்தாலேருந்து?
காத்தால இருந்து வேலை இருக்குது.
சாப்பாடு வச்சது உங்கள் அம்மா தான் வச்சிச்சு, குழம்பெல்லாம் உங்கள் அம்மா தான் வச்சிச்சு. நீ என்ன பண்ணம்மா?
வீடை பார்த்தா எப்படி தருது உனக்கு?
ஆ ஒன்றா ஆ ஒன்றா கேட்டால் அடிக்கிறதுக்கு வரையா நீ?
எப்படிடா தருது வீடு? அத்தா வீடை பார்த்தா எப்படி தருது?
பாத்தியா மெர்சி, கள்ளக்கெல்லாம் யார் யார் வாங்கி கொடுத்தது?
ம், பக்கத்து வீட்டு அங்கிள், பக்கத்து வீட்டு அங்கிள்,
ஆ, பத்து பக்கத்து வீட்டு அங்கிளா? பக்கத்து வீட்டு ஆண்டி வாங்கி தரலையா?
பக்கத்து வீட்டு அங்கிள் தான் வாங்கி கொடுத்தாரு.
ம், ஓசியில் கிடச்சா புளிய திம்பிங்க.
ஆமா, வாங்க வாசி வாசி நீங்க அப்படியே வாங்குற நீ.
வாங்குறேண்ணா.
ஆமா,
நீ தானே டாடி வாங்கிட்டு இருந்த கலக்கா?
ம் ம் நான் தான் வாங்கிட்டு வந்தேன். எப்படி இருக்குது கடலக்காய்? நல்லா இருக்குதுல்ல?
ம்,
சூப்பராக நாட்டி இது.
நல்லா இருக்கு.
ம், நாட்டி கடலக்காய். இது தான் வீடை இப்படி தான் நீ ஜோடிச்சு வச்சுருக்கிறதா? நண்பர்களே பார்த்தீங்களா நம்ம வீடு?
நீ எப்படி தருது?
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பாருங்கள். சோஃபா செட்டெல்லாம் பார்த்தீங்களா? இந்த இது தான் நான் வந்து கல்யாணம் பண்ணது. பாருங்கள்,
என்னமோ நீ ரொம்ப பண்ணிருக்கிற, கிள்ளி விட்டுருவாங்க.
இதைத்தான் கல்யாணம் பண்ணது. பாருங்கள் நண்பர்களே, இதுதான் நம்ம வீட்டில் இருக்கிற டிவி. எவ்வளோ இன்ச்சஸ்ன்னு எவ்வளோ இன்ச்சஸ் இருக்குன்னு சொல்லி நீங்களே கெஸ் பண்ணுங்கள். நானே சொல்லிடுறேன். இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸ், அறுபத்தி அஞ்சு இன்ச்சு. போ, காப்பி போடு, சுக்குமல்லி காப்பி போடு.
ஏ போ, நான் ஃபர்ஸ்ட் தலைக்காய வைக்கணும். நானு
என்னத்த தலை காய் வெளியே உனக்காக வெயில் அடிச்சுன்னுக்குது.
வெளியே வெயில் அடிக்கல நானு.
இது யார் இங்கே படுத்துன்னுக்கிறது?
அது மார்னிங்ல இருந்து எனக்கு பாடி கார்டா இருந்துச்சு.
ஏந்திச்சு.
இது பாடி கார்டா?
ஆமா,
இது யாருக்கும் பயந்துன்னு தூங்கினுக்கிற மாதிரியே தெரியுது.
நான் ஒண்டியா இருக்கிறேன் நீ பாவ புள்ள கூடவே
ஏய் என்னடி நீ தான் மோனாக்கு பாடி கார்டாடி? ஆ, ஏ வெள்ளை காக்கரேஜ். ஆ
முழிச்சிருந்தா சொல்லியிருக்கோம்.
தியா சாப்பிடு சாப்பிடு, கடலக்காய் சாப்பிடு. ஆயிடுச்சா டியூஷனில்? ஆ, எக்ஸாம்லாம் எழுதுனீங்களா?
டெஸ்ட் டெஸ்ட் முடிஞ்சிச்சு.
ஹலோ, நாங்கள் எக்ஸாம் தான் சொல்லுவோம்.
நான்
டெஸ்ட்டு என்னன்னா எக்ஸாம் என்னன்னா?
டெஸ்ட் வேற எக்ஸாம் வேற.
ஓ, அப்போ டெஸ்ட்டில் வந்து பார்த்து எழுதுறதா? எக்ஸாம் மட்டும் தான் பார்க்காம எழுதுறதா? ரெண்டுமே பார்க்காம தானே எழுதுகிறோம். ரெண்டையும் அப்படி சொல்லலாம். எப்படி? ஆனாவை ஆனான்னு சொல்லலாம், காணாவை காணான்னு சொல்லலாம். என்னடி பண்ணினுக்கிற?
தலை காய வைக்கணும், சாம்பிராணி போடணும்.
ஓ, குளிச்சுட்டு தலையை சாம்பிராணி தான் போட்டு காய வைக்கிறதா? இந்த மாதிரிலாம் பண்ணா
ஃபர்ஸ்ட் சாம்பிராணி வீட்டுக்கு போட்டுட்டு அப்புறம் அதை மிச்சத்துல தலை காய வச்சுக்கிறேன்.
என்னது?
ஃபர்ஸ்ட் சாம்பிராணி போடணும், இன்னைக்கு சாட்டர்டே.
ம்,
அதுக்கப்புறமா சாம்பிராணி போ சாரி சாம்பிராணி போட்டுட்டு நான் தலை காய வச்சுக்குவேன்.
நீயே குழம்புற.
பின்ன நீ கேட்டனே இருந்தீங்கன்னா நானே குழம்பிடுறேன்.
இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் எனக்கு பிடிக்கும். ஏன்னா எங்கள் எங்கள் ஊர் சைடெலாம் வந்து தமிழ்நாடு சைடெலாம் பார்த்தீங்கன்னா, சொல்கிறது கேளு, எங்கள் ஊர் சைடெலாம் தமிழ்நாடுலாம் பார்த்தீங்கன்னா இந்த பொம்பளைங்கெல்லாம் குளிச்சுட்டு இந்த பொண்ணுங்கெல்லாம் இந்த சாம்பிராணில் தலையை காய வைக்கும்போது வரும் பாரு வாசம் அந்த கூந்தலில்.
இப்போ நீ தானே எனக்கு தலை காய வைக்க போற.
வேற லெவலில் இருக்கும்.
இங்க வா நீ, இங்க வா, கிட்ட வா.
ஆ கொஞ்சம் வேலை இருக்குது, வெளியே முடிச்சுட்டு வந்துடுறேன்.
நீ ஏன் பேசிட்டு அப்படி போனீங்க? வா நீ ஒரு நீங்க தானே நின்று பேசுங்க, எதுக்கு ஓடணும் இப்போ?
கொஞ்சம் வேலை இருக்குது, முடிச்சுட்டு வந்துடுறேன்.
நீ நீ கிட்ட நின்று பேச எது இருந்தாலும் வா.
கொஞ்சம் வேலை இருக்குது, முடிச்சுட்டு வந்துடுறேன். இல்லை இல்லை, நீ எனக்கு சாம்பிராணி போடுற மாதிரிக்குதே, வேணாண்டாப்பா இந்த விளையாட்டு.
போட்டுதான் விடணும்.
பாருங்கள் நண்பர்களே, வெளியே வந்தால் காலையிலேருந்து மழை சோன்னு பெஞ்சிட்டு இருக்குது நண்பர்களே. மழை நிற்கிற மாதிரியே இல்லை, ஃபுல்லு மழை. இந்த மழையில எங்கள் வீட்டில் பார்த்தீங்களா ஃபுல்லாக துணி காய வச்சுக்கிறாங்க. ஆ இந்த மழையில் துணி காயுமாங்க? எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மூளை ரொம்ப அதிகம். மழை சரியாக பேஞ்சுன்னு பாருங்கள், சரியான மழை பாருங்கள். லவ் பேர்ட்ஸ் எல்லாம் வெளியே உட்காந்துருக்குது மழையில். என்னம்மா மோனா, இது உள்ளே எடுத்துரு. ஆ சரியான மழை, நம்ம உள்ளே போயிடலாம். அந்த செடி வாங்கிட்டு வந்தோமே, எங்கே போனா?
இங்க இங்க வச்சுக்கிற பாரு.
எங்கே பார்த்தீங்களா நண்பர்களே? இப்போ நான் தமிழ்நாடு போயிட்டு வரும்போது, பெங்களூர் போயிட்டு வரும்போது இது வாங்கிட்டு வந்தேன் நான். இது பேர் என்னடி? என்னது பேம்போ அப்படிலாம் சொல்ல மாட்டேன். மூங்கில் செடிங்க. என்னது இது? மூங்கில் மரம் தான். மூங்கில்.
அதுதான்டா இப்ப நானும் சொல்றேன்.
ஆ
நான் டூ ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு அன்னைக்கு போல் இல்லாம செடியை மட்டும் வாங்கி வந்துட்டு போல் நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
எங்க
இங்கதான்
அந்த செடி போய் கேட்பாரு ரேட் எவ்வளோன்னு. அழுகி போன அழுகி போன செடியை எடுத்துகிட்டு உனக்கு இரநூத்தம்பது ரூபா சொன்னான்.
ஏன் நூறு அந்த செடியில அன்னைக்கு நம்ம போகணுமே, அன்னைக்கு நம்ம போகணுமே அங்க ஆனைக்கலுக்கு போகணுமே நாம்போ, அன்னைக்கு ஆனைக்கல் போகணுமே நம்ம அங்க அங்கேயும் டூ ஃபிஃப்டி தான்.
நான் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருக்கிறேன் பாரு செடி. எங்கே போனோம்? ஆ ஆமாம், அங்கே எவ்வளோ?
ஆனால் போலோட அந்த ஃபிஷ் போல் இருக்கும்ல குட்டியா, அதோட டூ ஃபிஃப்டி.
ஆ ஆ நான் இங்கே வந்துட்டு இது இரநூறுபா அது போல் இல்லாமல் வாங்கிட்டு வந்தேன்.
ரொம்ப நல்ல பையன், அருவி இதுலயே தெரியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீ யார் எங்கன்னா போங்க.
நீ தான் அன்னைக்கு வாங்க விடல என்ன, நேத்து இட்டுன்னு போயிட்டு வாங்கவே விடல என்ன, நீ தூக்கி அங்க வச்சுட்டு வந்துட்ட.
ஆ ஆமாம், அழுகி போன செடியை மிஸ்ஸிங் பண்ணால் யாருன்னா வாங்குவாங்களா?
நீ தேடணும் நல்ல செடியா, நல்ல செடியா தேடணும்.
ஆ நண்பர்களே, ரொம்ப நாளாக டவுட் கேட்டுட்டு இருந்தீங்களே உங்கள் ஒய்ஃப் யார் யாருன்னு. இந்த பாருங்க, இந்த பத்திரகாளி தான். மூஞ்ச காட்டுறி எப்படி கூட கூட பேசுறா பாருங்க, இந்த பத்திரகாளி தான்.
நீ எதுக்கு இப்ப என்ன ஜூம் பண்ற?
இவ கூட வந்துட்டு நான் ஒரு ஒரு பதிமூணு வருஷமா
ஏ பதிமூணு வருஷம் இல்லடா, பதினஞ்சு வருஷம், ஃபிஃப்டீன் இயர்ஸ்.
ஆ ஆ பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷமா வந்துட்டு இவங்களுக்கு நான் ஹஸ்பண்டா ஒர்க் பண்ணின்னுக்கிறேங்க.
நானும் ஒய்ஃபா ஒர்க் பண்ணின்னுக்கிறேன்.
ஆ எந்த பேமெண்ட்டும் தர மாட்டேங்கிறாங்க, எதுவுமே கிடையாதுங்க.
எனக்கும் எந்த பேமெண்ட்டும் தர மாட்டேன்றாங்க.
ஓகே நண்பர்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி. இதே மாதிரி ஒரு கோணா
பேசின்னு இருந்தா எதுக்கு இப்போ நீ வீடியோ முடிச்ச பாத்தியா?
இதே மாதிரி ஒரு ஒரு காமெடி கலாட்டாவோட நாளை மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Ave Maria James ஜேம்ஸுங்க.
இது காமெடியா?
முன்னாடி நடு வீட்டில் நெருப்பு கொஞ்சம் நல்லா தான் பாரு, பார்த்து நல்லபடியாக சாப்பிடு.
குடும்ப குத்து விளக்கை காட்டுகிறோம்.